விசாரசருமருக்கு சண்டிகேஸ்வரர் பதவி எப்படி கிடைத்தது தெரியுமா? ஏழாம் நூற்றாண்டில் சோழ நாட்டில் சேய்ஞலூர் என்ற ஊரில் எச்சத்தன், பவித்திரை தம்பதிகளுக்கு மகனாகப் பிறந்தார். இவருக்கு விசாரசருமர் என்ற பெயரிட்டு அழைத்தனர். ஏழாம் வயதில் உபன்யாசம் செய்யப்பட்டது. விசாரசருமர் சிவபெருமானிடம் மிகுந்த பக்தி கொண்டிருந்தார். ஒருமுறை இடையச் சிறுவன் ஒருவன் தனது பசுக்களை அடிப்பதைக் கண்டு வெகுண்ட விசாரசருமர் தானே பசுக்களை மேய்க்கத் தொடங்கினார். பசுக்களிடம் பாலைக் கறந்து அதனை சிவபூசைக்கு பயன்படுத்தினார். இதனால் பசுவின் உரிமையாளர்கள் தந்தையிடம் சென்று முறையிட்டார்கள். ஒருநாள் தந்தை விசாரசருமரை கண்காணிக்க சென்றபோது பசுக்கள் தானாக மண்ணால் செய்த சிவலிங்கத்திற்கு பால் சொரிவதைக் கண்டு கோபம் உற்று சிவலிங்கத்தை காலால் உதைத்தார். சிவநிந்தனை செய்த தந்தையை தண்டிக்கும் பொருட்டு அருகிலிருந்து குச்சியை எடுத்து விசாரசருமர் வீச, அது விசாரசருமரின் பக்தியால் மழுவாக மாறி அவர் தந்தையின் கால்களை வெட்டியது. விசாரசருமரின் பக்தியை மெச்சி தந்தையில் காலை குணப்படுத்தி இவருக்கு சண்டிகேஸ்வரர் பதவியை சிவபெருமான் வழங்கி கோவில் சொத்துக்களை பாதுகாக்கும் பொறுப்பையும் வழங்கினார்.